சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டா நம்ம காந்தாரா மூவி வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கதையோட முன் கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா படம் முழுக்க ரொம்ப டிவைன் எனர்ஜி வந்து சூப்பரா இருக்கு, அவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்காரு டேரக்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த படம் நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல. அப்படி பார்த்திருந்தா அந்த படத்தை வந்து உங்களுடைய கருத்து என்ன அந்த படத்தை பற்றி?
காந்தாரா படம் நாம் வந்து பார்த்திருக்கோம். 2 சாப்டருமே வந்து பார்த்தாச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற அதாவது இது வரைக்கும் சாமி படம்ன்ற பேர்ல நமக்கு நிறைய வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து தெய்வத்தின் பேர்ல அல்லது ஆன்மீகத்தின் பேர்ல இது வரைக்கும் வந்த படங்கள், அந்த படங்களுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப ஒரு நுட்பமான, ரொம்ப ஒரு தனித்துவமான ஒரு வித்தியாசம் இருக்குது. அது எப்படி அப்படின்றத நம்ம பார்ப்போம். முந்தைய காலத்துலலாம் நம்ம வந்து சாமி படம் பார்க்கும்பொழுது அந்த படத்துக்குள்ளேயே போய் கடவுள் தரிசனம் கொடுக்குற சீன் வரும்போது நம்ம அழுதுருவோம், பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
இந்த திருவிளையாடல் படம்லாம் பாருங்க, இதுக்காக உங்களுக்கே தெரியும், அதுல ஒரு சீன் வரும். ஒரு பாகவதர் ரொம்ப திமிரா வந்து தனக்கு வந்து இசை ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுக்கும் போய் வம்பு இழுப்பாரு, கரெக்டுங்களா? கடைசியில சிவனே போய் தன்னுடைய பக்தனுக்காக அந்த பாகவதனுடைய சத்திரத்துல போய் உட்கார்ந்து அவரே கீதம் பாடுவாரு. அதை பார்த்துட்டு என்னுடைய இசை இந்த பாண்டிய நாட்டுக்கு அடிமைன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போயிடுவாரு. அதை கொண்டு வந்து அந்த ஓலையை கொண்டு வந்து அந்த பாகவதர் கிட்ட கொடுத்துட்டு, உங்களுடைய பாட்டை நான் வந்து அவர் முன்னாடி நான் பாடி காமிச்சேன், மனுஷன் ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த பாகவதர் கேட்பாரு, என் பாட்டு உனக்கு எப்படிப்பா தெரியும்னு. நீங்க தான் தினம் நம்ம முன்னாடி உட்காந்து பாடிக்கிட்டே இருக்கீங்களே அப்படிம்பாரு. அந்த வரி சொல்லும் போதே நமக்கு சிலிர்க்கும், ஓகேங்களா? என்ன ஒண்ணுமே புரியலையே, எனக்கு அதிசயமா இருக்குது அப்படிங்கும்போது சிவாஜி சொல்லுவார், என்ன நல்லா பாருங்க புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு குடு குடுகுடுன்னு ஓடி போயிடுவாரு, லிங்கத்துக்குள்ள போய் மறைஞ்சிடுவாரு. பாத்திருக்கீங்களா அந்த சீனை?
ஆமா.
அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ், அதாவது உண்மையிலேயே கடவுள் நம்ம முன்னாடி வராரா, கடவுள் நமக்காக வராரா அப்படின்னு நினைக்கும் பொழுதே ஒரு ஆன்மால இருந்து ஒரு கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அந்த ஃபீலிங் வந்து பழைய காலத்து சாமி படங்கள்ல இருந்துச்சு, முந்தி புராண படங்கள்ல இருந்துச்சு. ஏன்னா அது எல்லாமே அதுல ஒரு மொராலிட்டி இருக்கும், கரெக்டுங்களா? ஒரு தார்மீகத்தை வலியுறுத்துவாங்க. எப்ப தப்பு ஒரு அளவுக்கு மேல போகுதோ அப்ப கடவுள் வருவாரு, வந்து தட்டி கேட்பாரு, மக்களுக்காக வந்து நிப்பாரு அப்படின்ற ஒரு கான்செப்ட் அதுல இருக்கும். அந்த தர்மத்தோட இறையை வந்து இறையினுடைய தரிசனத்தை அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு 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 புத்துணர்ச்சியும் ஒரு கூஸ் பம்ப்ஸும் வருது இல்லைங்களா? அந்த கூஸ் பம்ப்ஸை ரொம்ப வருஷம் கழிச்சு நான் காந்தார படத்துல ஃபீல் பண்ணமா.
சூப்பர்.
ஏன்னா சமீப காலமா இப்போ அம்மன்ற பேர்ல வந்து நமக்கு நிறைய படம் வந்துருச்சு, கரெக்டுங்களா? ஆனா அம்மன் பாளையத்தம்மன் வந்துருச்சு, பொட்டம்மன் வந்துருச்சு, நிறைய அம்மன் படம் வந்துச்சு. ஆனா நீங்க நல்லா பாருங்க, இந்த முதல்ல ஒரு அம்மன் படம் வந்துச்சு பாருங்க, அது கிரியேட் பண்ண இம்பாக்ட் மத்த படத்துல அந்த அளவுக்கு இல்ல, கரெக்டா?
ஓகேங்களா? ஏன்னா அதுல வந்து அதுல அந்த சாமி வர்றது இருக்கட்டும், வதம் பண்றது இருக்கட்டும், அது அப்படியே உண்மையிலேயே அது ரம்யா கிருஷ்ணன் அதுல தெரிய மாட்டாங்க, அம்மன் தான் தெரிவாங்க இதுல.
ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்த படம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டிராமாட்டிக்கா போயிட்டே இருந்தது. நீங்க பாருங்க, அதுக்கப்புறமா அந்த முதல் அம்மன் படத்துக்கு அப்புறமா வந்த நிறைய படங்கள்ல ஃபுல்லா சாமிக்கு நல்ல டைலாக் கொடுத்துட்டு சாமிக்கும் மனுஷனுக்கும் கான்வர்சேஷன் இருக்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டா அழுகிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு டிராமா மாதிரி கொண்டு போயிட்டே இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த டிவைனோட நமக்கு கனெக்ட் ஆகணும் இல்ல. ஒரு படத்தை பார்த்தா நமக்கும் அந்த படத்துல இருக்கக்கூடிய வரக்கூடிய தெய்வத்துக்கும் ஆன ஒரு டிவைன் கனெக்ட் இருக்கணும் இல்ல. அந்த கனெக்ட் வந்து ரொம்ப வருஷம் மிஸ் ஆச்சு.
ஓகே.
ஆனா இந்த படம், இந்த காந்தாரான்ற படம் அந்த ஒட்டுமொத்த டிவைன் கனெக்டையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு. எப்படின்னா, யதார்த்தத்துல கடவுள் எப்படி இருப்பாரு? சினிமால கடவுள் ஒரு மாதிரி காட்டுவாங்க, கடவுள் டைரக்டா தரிசனம் கொடுப்பாரு, நம்ம கூடவே உட்காருவாரு, சாப்பிடுவாரு, அந்த மாதிரி எல்லாம் காட்டுவாங்கல்ல சினிமால. ஆனா யதார்த்தத்துல அந்த மாதிரி இருக்கா? இல்ல இல்ல.
கிடையாது.
யதார்த்தத்துல தெய்வம்னா யாரு? தெய்வம்ன்றது ஆன்மாதானமா தெய்வம்.
ஆமா.
கரெக்டு தானே? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ராம அவதாரம் முடிச்சு கிருஷ்ண அவதாரம் வருது. அப்ப ராமர் பிறவி முடிச்சு மறுபடியும் கிருஷ்ணர் பிறவி எடுக்கிறாரு. இதற்கு இடையில ஒரு ஆன்மா ராமர் உடம்புல இருந்து வெளியில போய் மறுபடியும் கிருஷ்ணரா ஒரு பிறப்பு எடுக்குது, உடலை எடுக்குது. அப்ப அந்த ஆன்மா தானே விஷ்ணு. அப்போ கடவுள்ன்றவர் ஆன்மா தானே, பரமாத்மான்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஓகே.
அப்ப அந்த ஆன்மா பூத உடல் அதுக்கு இல்ல, அதுக்கு பிறவி உடல் இல்ல. அப்ப உடலும் உருவமும் இல்லாத பொழுது அந்த கடவுள் நம்ம கூட எப்படி பேசுவாரு? கனவுல பேசுவாரு.
ஆமா.
கரெக்டுங்களா? ஆழ்ந்த தியானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது நம்மளுடைய ஆழ் மனசுக்குள்ள போய் பேசுவாரு.
கரெக்ட்.
ஓகேங்களா? மக்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாரு? டைரக்டா கம்யூனிகேட் பண்ண முடியாது. அப்போ யாராச்சும் ஒருத்தர் யார் உடம்புல யார் மனசோட சாமி வந்து கனெக்ட் ஆகுதோ அவங்கதான் சாமி ஆடி, அவங்கதான் குறி சொல்லுவாங்க.
ஆமா. கரெக்ட்.
அப்ப அவர்கள் தான் இறை தூதராக பார்க்கப்படுவார்கள். கேட்டுங்களா? இந்த படத்துல பரம்பரை பரம்பரையா சாமி ஆடியா ஒரு குலம் இருக்கும். ஓகேங்களா? அது இது கேஸ்ட் பயாஸ்டவே காட்டியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஜெண்டர் பயாஸ்ட் கேஸ்ட் பயாஸ்டவே கிடையாது. பரம்பரை பரம்பரையா இருக்கும். அவர்களுக்குள்ள கடவுள் வருவாங்க, வந்து அந்த ஊருக்கான நல்லது கெட்டது எல்லாத்தையும் கேட்பாங்க, கேட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நிர்வாகி, ஒரு ஊருடைய அரசன், ஒரு தலைவன் என்ன வேலையை செய்யணுமோ அந்த வேலையை அந்த தெய்வம் வந்து அருள்வாக்காக செய்யும் அந்த ஊருக்காக. ஓகேங்களா? அப்போ தெய்வம் மனுஷனுக்குள்ள இறங்கும். இறங்கும் போது ஒருத்தர் கேட்பாரு, இது என்னவோ எனக்கு சாமி சொல்ற மாதிரி இல்ல, நீங்க சொல்ற மாதிரி தானே இருக்கே, உண்மையிலேயே சாமி வந்து சொல்லுச்சா அப்படின்னு கேட்கும்போது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சாமி சொல்லும், ஓ என் மேலேயும் உனக்கு டவுட் வந்துருச்சா, நான் சாமியா இல்லையான்றதே உனக்கு டவுட் வந்துருச்சா, இதோட நான் வந்து உனக்கு இங்க தரிசனம் கொடுக்க மாட்டேன், இதோட நான் மறைஞ்சு போயிடுவேன். ஆனா எப்ப இந்த இடத்து மேல நீங்க கை வைக்கணும்னு பேராசை கொண்டு இந்த மக்களோட இடத்த அபகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப நான் தண்டனை தரத்துக்கு வருவேன்னு சொல்லிட்டு சத்தமா ஒரு சத்தம் போட்டுட்டு ஓடி போய் காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிடுவாரு. இதுதான் நாட்டு, இதுதான் ஃபர்ஸ்ட் நாட்டு. இதுல என்னன்னா, இதே மாதிரி கான்செப்ட் நம்மளுடைய தமிழ்ல வந்து ஒண்ணு இருக்குது. என்னன்னு தெரியுங்களா? ஜோதி வள்ளலார்.
உருவமே இல்ல அவருக்கு.
ஆமா.
உள்ளுக்குள்ள போயிட்டு கதவு சாத்திப்பாரு, திறந்ததுக்கு அப்புறம் ஆளே இருக்க மாட்டாரு.
ம்.
அவருடைய உடல் என்ன ஆச்சுன்னே தெரியாது. அதே கான்செப்ட் இந்த படத்துல வரும், பாத்திருக்கீங்களா? காட்டுக்குள்ள போவாங்க, சாமி அடிக்கிட்டே போவாங்க, ஒரு வளையம் மாதிரி ஒண்ணு உருவாகும், ஒரு பிளாக் ஹோல் மாதிரி ஒரு வளையம் உருவாகும். திடீர்னு அப்படி மறைஞ்சிருவாங்க, எங்க போறாங்கன்னே தெரியாது. எவ்வளவு குடுப்பன வாய்ந்த பிறவி தெரியுமா அது?
ஓகே.
அதுக்காக நான் எவ்வளவு ஏங்க, சித்தர்கள் சமாதி நிலையை அடைஞ்சு சமாதி நிலையில இருந்து அந்த இறை நிலைக்கு போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கம்மா.
ஆமா.
ஒரு செகண்ட்ல அந்த வளையத்துக்குள்ள போவாங்க, போயிட்டு இறைவான்னு சொல்லிட்டு அப்படி போனதும் அப்படி மறைஞ்சு போயிடுவாங்க. இது ஒரு தலைமுறைக்கு நடந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு தலைமுறைக்கும் நடக்கிற மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணுவாங்க. அதை விட அருமையான விஷயம் என்னன்னா, அவங்க இறைவன் அடி சேர்றதுக்கு முன்னாடி, அந்த பஞ்சுருளின்ற அந்த தெய்வத்துக்கிட்ட போய் அவங்க சேர்றதுக்கு முன்னாடி அந்த ஊரினுடைய முக்கியமான பிரச்சனையை தீர்த்துட்டு போவாங்க. ஒவ்வொரு தலைமுறையிலையும் தீர்த்துட்டு போவாங்க.
ஓகே.
அது அந்த முதல் அவதாரம் பிறவியிலிருந்து அந்த தலைமுறையிலிருந்து ஆரம்பிக்கும். அது அப்படியே தொடர்ந்து படமா காட்டிட்டு வருவாங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த ஊருக்கு ஒரு கெட்டது வரும்பொழுது, அந்த நிலத்துக்கு ஒரு கெட்டது வரும்போது, சுத்தி சதி நடக்கும்போது அது அவருக்கு கனவுல வரும். பாத்திருக்கீங்களா? ஒரு விஷன் மாதிரி வரும்.
ம்.
யாராச்சும் ஒரு சித்தர் வந்து சொல்லிட்டு போவாரு, இல்ல அந்த தெய்வமே வந்து சொல்லிட்டு போகும், இவங்களை நம்பாத, உன்னை சுத்தி ஒரு சதி நடக்குது. ஆனா அது எதுவுமே ரியாலிட்டியில அவருக்கு தெரியாது. இதுதான் யதார்த்தமான ஆன்மீகம். எப்படி யதார்த்தமான ஆன்மீகம்? ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஒரு ஆன்மீகவாதி இருப்பாங்க. அந்த ஆன்மீகவாதி நம்மளோட அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம். யாராச்சும் ஒருத்தர், நீங்க ஒரு வீட்டுல பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு ஏரியாவில யாராச்சும் கொஞ்சம் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான கனெக்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க. அந்த பர்சன் கிட்ட மத்தவங்க அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட அவங்களோட நல்லது கெட்டதை சொல்லி புலம்புவாங்க. அவங்களுக்கு இவங்க அருள்வாக்கு மாதிரி சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்ல, நீங்க போங்க, சாமி கும்பிடுங்க, இதை பண்ணுங்க, சரியா போயிடும் சொல்லுவாங்களா? அவங்க சொன்னதுனால பளிச்சுதான் இல்லையான்னு தெரியாது, அவங்க சொன்னதை ஏதோ இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, டக்குன்னு சரியாயிடும்.
ம்.
கரெக்டுங்களா? அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வெளியே போகும்பொழுது ஒரு 2 நிமிஷம் அப்படி உட்காந்துட்டு போப்பா, அப்படி தண்ணி குடிச்சிட்டு போப்பா, வேணாம் இன்னைக்கு நீ போகாத, எனக்கு என்ன இன்னைக்கு சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி மீறி சில வீட்டுல வெளியில போயிட்டு உளுந்து அடிச்சு வாரி வாரிட்டு வருவாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த இன்ட்யூஷன் இருக்குல்ல, அந்த இறை வந்து நம்ம கிட்ட வந்து சில விஷயத்தை உணர்த்திட்டு போறதுன்னு இருக்கு பாருங்க. அந்த உணர்தலை, அந்த ஆறாவை அப்படியே காமிச்சிருப்பாங்கம்மா படம் முழுக்க. பார்த்திருப்போம் இல்லைங்களா? ரெண்டாவது, சாமி வர சீனு, அந்த சாமி வந்து இறங்குற சீனு வெறும்னே அந்த ஹீரோக்கு மட்டும் இறங்கல, படம் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் மேலேயும் அந்த சாமி இறங்குற மாதிரி ஒரு வைபை வந்து கிரியேட் பண்ணிருப்பாங்க. நம்ம பார்க்கும் பொழுது ஹீரோ மேல அந்த தெய்வம் வந்து இறங்குற மாதிரி இருக்காது, நம்ம மேலேயே இந்த தெய்வம் வந்து இறங்குற மாதிரி இருக்கும், நமக்கே காட்சி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அந்த மியூசிக் அவ்ளோ பவர்ஃபுல்லா இருந்தது.
அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். இல்ல இப்படி ஒரு வைபை வந்து சத்தியமா சொல்றேன், இது வரைக்கும் நான் வந்து அது நான் வந்து மொழி பயாஸ்ட் கிடையாது. நான் வந்து ரொம்ப அப்படியே இந்த மொழி வெறி அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்குள்ள நான் போறதில்ல. லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட ரேசிசம்குள்ள இல்ல. தமிழ் படமா இருக்கட்டும், தெலுங்கு படமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், கன்னடம் ஏதோ ஒண்ணு இருக்கட்டும், ஒரு படம் நல்ல படம்னா நல்ல படம்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? அதாவது தெய்வம்னா யாரா இருந்தா என்ன, எந்த மொழி பேசினா என்ன, தெய்வம் தெய்வம் தான். ஓகேங்களா? தமிழ் பேசினாலும் தெய்வம் தான், இங்கிலீஷ் பேசினாலும் தெய்வம் தான். ஒரு தெய்வம் வந்து இறங்குறத அப்படியே ரியலா நம்ம கண்ணு முன்னாடி நமக்கே என்னவோ அந்த சாமி தரிசனம் கொடுத்தன மாதிரி ஒரு உணர்வை ஒரு படம் கொடுத்து நான் அதை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு. தியேட்டர்லயே கிட்டத்தட்ட நமக்கு ஏற்பட்ட மாதிரியான அனுபவங்கள் பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த தப்பு எங்க நடக்குதோ அங்க நான் வருவேன்டா, உங்களுக்காக நான் வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு இது இருக்கு பாருங்க. சாமி ஒரு அளவுக்கு ஒரு அளவு தான். எப்ப நீ எங்க ஜனங்கள் மேலேயே ஆணி வேர் மேலேயே நீ கை வைக்கிறியோ அப்ப நான் வந்து நிப்பேன்னு சொல்ற அந்த ஒரு வசனம் இருக்கு பாருங்க. உண்மையிலேயே தர்மத்தினுடைய சக்தி என்ன, அந்த இறையினுடைய சக்தி என்னன்றத அந்த உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அதை உணரணும்னா அடிப்படையில நம்ம நல்லவங்களா இருக்கணும். கரெக்டா தானா?
Perfect. Correct.
நமக்குள்ள நல்ல எண்ணம் இருக்கணும், நல்லது ஜெயிக்கணும், கெட்டதெல்லாம் அழியணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல இறையாண்மை, இறையான்மீக உணர்வுன்றது நமக்கு இருக்கணும். அது இருக்கிறவங்களுக்கு தாராளமா இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். 100ல 200ல 1000% இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த படம் பார்த்தது மட்டும் இல்லாம யூடியூப்ல வந்து ஆரம்பத்துல வந்து பெருசா ரொம்ப பாசிட்டிவ், ஒரு லிமிட்டட் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் நான் பார்த்தேன். ஆனா போக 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 இந்த படம் பார்த்த பொதுமக்களோட ரிவ்யூஸையும் நான் யூடியூப்ல கவனிக்கிறேன். அவங்கள பார்க்கும்போது, அந்த ரிவ்யூ கொடுக்குறவங்களை பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவங்க மாதிரியே தெரியல. ஆனா ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவங்களையும் ஆன்மீகம்னா இப்படிதான் இருக்கும் போல, கடவுள்னா இப்படிதான் வருவார் போல அப்படின்னு யோசிக்க வச்சிருக்குல்ல ஒரு படம், அது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ அப்போ அந்த மாதிரி யதார்த்தமாக ஒருத்தருக்குள்ள தெய்வம் வர்றதுனால என்னெல்லாம் தாக்கம் அவருக்கு ஏற்படும், சாந்தமா வரும்போது அவர் எப்படி இருப்பாரு, அதே இந்த தெய்வம் ஆக்ரோஷமா அவருக்குள்ள வரும்போது அவர் எப்படி இருப்பார் அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் யதார்த்தமா காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுல ஃபிக்ஷன் இருக்குதா, கிராபிக்ஸ் இருக்குதா, கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது இல்லாம யாரும் படம் பார்க்க மாட்டாங்க.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? அது இல்லைன்னா அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிடும், யாருமே படம் பார்க்க மாட்டோம். ஓகேங்களா? ஆனா அந்த ஒரு கிராபிக்ஸும் கூட ரொம்ப மிகைப்படுத்தலா இருக்குன்றது தெரியாத மாதிரி அவ்வளவு யதார்த்தமா அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம மீறி ஒரு சக்தி இருக்கு, நான் தான் எல்லாம், என்னை மீறி எவனும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது தெய்வம் வந்து பட்டார்னு ஒரு தலையில கொட்டும் பாத்தீங்களா? அந்த ஒரு உணர்வை, அந்த கர்மாவினுடைய பதிவை அழகா அந்த படம் வந்து பதிவு செஞ்சிருக்கு. ஸோ அப்போ ரொம்ப ஒரு மன நிறைவு எனக்கு காந்தாரா படம் பார்த்ததுல. இது வந்து நம்ம ப்ரொமோஷனுக்காக பேசல, உண்மையிலேயே சொல்றேன், வேற உலகத்துக்கு போன மாதிரி இருந்துச்சு.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.